அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஜாதகத்தில் இருக்கும் பன்னிரெண்டு ராசிகளில் பன்னிரெண்டாவதும் இறுதியான ராசியாகவும் வருவது தான் மீனம் எனப்படும் ராசியாகும். இந்த மீன ராசியோட அதிபதியாக நவ கிரகங்களில் முழுமையான சுபகிரகமான குரு பகவானே இருக்கிறாரு. கல்வி கலைகளில் மிகுந்த ஞானம் பெற்றவர்களாக மீன ராசியில் பிறந்தவங்க பொதுவாகவே இருக்கக்கூடிய நண்பர்கள் தான் நம்மளுடைய மீன ராசி நண்பர்கள். மற்ற எல்லா ராசிக்காரர்களை விடவும் ஆன்மீகத்தில் அதிக ஈடுபாடும் அது குறித்து ஆராய்ச்சி மனப்பான்மையும் கொண்டவர்களாக வாழக்கூடிய நண்பர்கள் தான் நம்மளுடைய மீனம் ராசி நண்பர்கள். இவங்கிட்ட இருக்கிற ஒரு ஸ்பெஷாலிட்டி குணம் என்ன அப்படின்னா, எந்த ஒரு செயலுக்குமே அது கடினம் அப்படிங்கிற சொல்லே இவங்கிட்ட கிடையாது. செயல்களை செய்வதில் எப்போதுமே வித்தியாசமாகவும் நல்ல புத்தி கூர்மையாகவும் இருக்கக்கூடிய அன்பர்கள் தான் நம்மளுடைய மீனம் ராசி நண்பர்கள். தனக்கு தனக்கு அப்படின்னு அனைத்துமே எடுத்து வைக்கக்கூடிய நண்பர்கள் இவங்க அப்படின்னு சொல்லலாம். மீன ராசிக்காரர்கிட்ட அன்பும் பொறுமையும் கலந்திருக்கும். எப்போதுமே அவங்களோட வாழ்க்கையில் வெற்றி நிலை அதிகமாகவே இருக்கும். அதே மாதிரி எப்போதுமே இயற்கையை ரொம்பவும் விரும்புவாங்க. இவ்வளவு அற்புதங்கள் நிறைந்த நம்மளுடைய மீன ராசி நண்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி அமைஞ்சிருக்கு, குறிப்பாக இந்த வாரத்தில் அவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் காத்திருக்கிறது, சாதகமான பலன்களாக காத்திருக்கிறதா அல்லது ஒரு சில விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு வாரமாக அமைஞ்சிருக்கா, அவங்களுக்கு நட்சத்திர ரீதியாக எப்படிப்பட்ட பலன்கள் காத்திருக்கிறது அப்படிங்கிறத எல்லா தகவல்களையுமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி ஜோதிட ரீதியான அனைத்து விதமான பிரச்சனைகளுக்குமே தீர்வு சொல்லப்படும். டிஸ்கிரிப்ஷனில் ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையம் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி தாராளமாக கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. மீனம் ராசியை பார்த்தீங்களா, பூரட்டாதி நாலாம் பாதம், உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரங்கள் எல்லாமே மீனம் ராசிக்குரியது. கிரக நிலையை பார்த்தோம் அப்படின்னா தைரிய வீரிய ஸ்தானத்தில் சுக்கிரன், சுகஸ்தானத்தில் சூரியன் குரு, பஞ்சமஸ்தானத்தில் புதன், ரணருண ரோகஸ்தானத்தில் செவ்வாய் கேது. அதே மாதிரி பார்த்தீங்களா அயன சயன போகஸ்தானத்தில் சனி ராகு என கிரகங்களானது வலம் வருகிறாங்க. இதனால் இந்த வாரத்தில் பார்த்தீங்களா சிறப்பான பலன்களை பெற போகிறீங்க. ஜனன கால சந்திரனுக்கு மற்ற கிரகங்கள் அனைத்துமே அனுகூலமாக இருக்கிறாங்க. அறிவுத்திறன் பார்த்தீங்களா இந்த டைமில் அதிகரிக்கும். சாதுரியமான பேச்சின் மூலம் காரிய வெற்றிகள் கிடைக்க பெறுவீங்க. பண வரத்தை பொறுத்த வரைக்குமே சிறப்பாகவே இருக்கும். அடுத்தவங்க பிரச்சனைகளில் நீங்கள் தலையிடுவதை முக்கியமாக தவிர்ப்பது ரொம்பவும் நல்லது. உத்தியோகத்தில் வியாபாரத்தில் பார்த்திங்களா நல்ல ஒரு முன்னேற்றம் இந்த டைமில் காணப்படும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க நிதானத்தை கடைபிடிப்பது ரொம்பவும் நல்லது. குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்காக உழைக்க வேண்டிய ஒரு சூழலானது உங்களுக்கு அமையும். கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமையானது சிறப்பாக இருக்கும். பெண்களுக்கு பொறுத்த வரைக்குமே கலைகளில் ஆர்வம் அதிகரிக்கும். நீங்கள் எதிர்பார்த்த பணமானது கைக்கு வந்து சேரும். நீங்கள் எப்போவுமே திறமையோடு செயல்பட்டு அதனால் பாராட்டும் பெறுவீங்க.
கலைத்துறையினருக்கு பொறுத்த வரைக்குமே நீண்ட காலமாகவே இருந்து வந்த பழைய பகைகள் மாறும். அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு எதிர்காலம் பற்றிய முக்கிய முடிவுகளை எடுக்க நினைப்பீங்க. மாணவர்களுக்கு பொறுத்த வரைக்குமே உங்களோட சாதுரியமான பேச்சினால் பல நன்மைகள் கிடைக்க பெறுவீங்க. பூரட்டாதி நாலாம் பாதம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே சின்ன விஷயத்தை கூட பெருசாக நினைத்து குழம்பிக் கொண்டிருப்பீங்க. ஸோ இந்த குழப்பத்தை முதல்ல நீங்கள் மாற்றுங்க. அதே நேரத்தில் பிரச்சனையை சமாளிக்கும் திறமையானது இந்த டைமில் அதிகமாகவே இருக்கும். காரியங்களில் தடைப்பட்டாலும் கூட அதுக்கப்புறம் நன்றாக நடந்து முடிய காலங்கள் உங்களுக்கு அமையும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் வெளியூர் அல்லது வெளிநாட்டு பயணம் செல்லவும் இந்த டைமில் உங்களுக்கு வாய்ப்பானது அமைய வாய்ப்பு இருக்குது. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே பணவரத்தை எதிர்பார்த்தபடி இருக்கும். உடல் ஆரோக்கியம் உண்டாகும். தொழில் வியாபாரம் பார்த்திங்களா வீண் அலைச்சல், ஆர்டர் கிடைப்பதில் தாமதம் ஏற்படும். அப்படி ஏற்பட்டால் கூட தொழில் வியாபாரம் ரொம்ப சீராகவே நடக்கும். அடுத்ததாக ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு வேலைப்பளு, கூடுதல் பொறுப்புகள் உண்டாக வாய்ப்பு இருக்குது. அதிக உழைப்பின் பேரில் வேலைகளை செஞ்சு முடிப்பீங்க. குடும்பத்தில் இருக்கிறவங்க அனுசரித்து செல்வதன் மூலம் எல்லா பிரச்சனைகளுக்குமே உங்களுக்கு சரியாகி நீங்கள் எப்போதுமே மகிழ்ச்சியாக ந ரேவதி நட்சத்திரக்கார நண்பர்கள் இருக்கலாம். அதே மாதிரி நம்மளுடைய மீனம் ராசி நண்பர்களை பார்த்திங்களா கிராம தெய்வத்தை பூசித்து வணங்கி வர எல்லா தடைகளுமே நீங்கி காரிய அனுகூலம் உண்டாகுங்க. மனதில் பொறுத்த வரைக்குமே நிலையான அமைதியானது உங்களுக்கு உண்டாகி இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு அற்புதமாக அமையும். அதே மாதிரி பார்த்திங்களா மீனராசிக்கார நண்பர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே மிக மேன்மையான பலன்கள் கிடைக்க போகுது. சில இடங்களில் வேலையில் கொஞ்சம் போராட்டமான நிலையானது உண்டாகும். சில இடங்களில் சவாலுடன் உழைக்க வேண்டிய ஒரு கட்டாயமானது உங்களுக்கு இருக்கும். உத்தியோக ரீதியாக பதவி உயர்வு கிடைக்க நிறைய வாய்ப்புகள் உங்களுக்கு காத்திருக்கு. சரியான வாய்ப்பு கிடைக்கிறது ஒரு பெரிய விஷயம். அதை சரியாக பயன்படுத்தி கொள்வது உங்களுடைய புத்திசாலித்தனங்க. ஆனால் கூட நீங்கள் எதிர்பார்த்த ஒரு காரியமானது சீக்கிரமாகவே நடக்க வாய்ப்பு இருக்குது. வியாபாரத்தில் விற்பனையும் அதனால் பல லாபங்களும் பெருகி கையிருப்பு அதிகரிக்கக்கூடிய ஒரு அற்புதமான வாரமாகவும் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. புதிய தொழிலில் தைரியமாக நீங்கள் ஈடுபடலாங்க. குடும்பத்தில் இருந்து வந்த சங்கடங்கள் அனைத்துமே விலகி குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். குழந்தைகளால் நல்ல பெயரானது உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி உத்தியோகத்தில் அலுவலகத்தில் புதிய வேலை தொடர்பான முயற்சிகளில் சாதகமான முடிவானது உங்களுக்கு வரும். பதவி உயர்வு, ஊதிய உயர்வு ஆனது கிடைக்கின்ற வாய்ப்பானது உங்களுக்கு இந்த டைமில் அதிகமாக அமையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வியாபாரத்தை பொறுத்த வரைக்குமே முன்னேற்றமான லாபம் ஏற்படும். தொழிலை விரிவுபடுத்துவதற்கான உரிய நேரமாகவும் இந்த நேரம் உங்களுக்கு அமையும். குடும்பத்தில் பொறுத்த வரைக்குமே இருந்து வந்த மனக்குழப்பங்கள் அனைத்துமே விலகும். குழந்தைகளால் மன மகிழ்ச்சியும் கிடைக்கும். பெரியவங்களோட அன்பானது இந்த டைமில் உங்களுக்கு அதிகமாகவே கிடைக்கும். குடும்பத்திற்காக பணவரவை அதிகரிக்க கடுமையாக நீங்கள் பாடுபட வேண்டிய ஒரு சூழலானது உங்களுக்கு அமையும். கலைத்துறையினருக்கு பொறுத்த வரைக்குமே புதிய வாய்ப்புகள் பெற்று நல்ல வருமானம் பெறக்கூடிய ஒரு அற்புதமான வாரமாகவும் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. புதிய முதலீடுகளை மிக துணிச்சலோடு நீங்கள் இறங்கலாம்.
அதே மாதிரி சந்திரனோட இடப்பெயர்ச்சியானது இன்பம் துன்பம் கலந்த பலன்களை கொண்டு வரும். சனி பன்னெண்டில் இருக்கிறதுனால குடும்பத்தில் சிறிய போராட்டமானது உங்களுக்கு ஏற்படும். அதே மாதிரி ஒரு சில விஷயத்தில் மட்டும் நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்தால் ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த வாரம் வியாபார விஷயத்தில் அலட்சியமாக செயல்பட வேண்டாங்க. புதிய முதலீடுகளை நீங்கள் திட்டமிட்டு செய்கிறது ரொம்பவும் சிறப்பு. அதே மாதிரி குடும்பத்தில் மனம் விட்டு பேசி மகிழக்கூடிய ஒரு அற்புதமான வாரமாகவும் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. பழைய கடன் பிரச்சனை கட்டுப்பாட்டிற்குள்ளே வருங்க. நெடு நாட்களாகவே நீங்கள் பார்க்க நினைத்த ஒருவரை உங்களோட வீடு தேடி வரப்போகிறாரு. வியாபாரத்தில் விஐபிகள் வாடிக்கையாளர்கள் ஆவ ஆகக்கூடிய ஒரு அற்புதமான யோகங்களும் உங்களுக்கு காத்திருக்குங்க. உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் உங்களோட கோரிக்கையை ஏற்பாங்க. உற்சாகமான ஒரு வாரமாகவும் உங்களுக்கு இந்த வாரமானது அமையப்போகிறது. அதே மாதிரி நம்மளுடைய மீனராசிக்காரர்கள் தங்களோட வாழ்வில் சிறந்த செல்வத்தையும் உயர்வுகளை பெறுவதற்கும் வியாழக்கிழமைகள் தோறுமே குரு பகவான் வழிபாட்டை மேற்கொண்டு வர்றது ரொம்பவும் சிறப்பு. அது மட்டும் இல்லாமல் வருடத்திற்கு ஒரு முறை திருச்செந்தூர், ஆலங்குடி ஆகிய கோயில்களுக்கு நீங்கள் சென்று குரு பகவானை வழிபட வேண்டும். உங்களோட தாய் மற்றும் தந்தையருக்கு நீங்கள் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டுங்க. பொதுவாகவே மீனராசிக்காரர் பரிகாரங்கள் அப்படின்னு பார்க்கும்போது சனி பெயர்ச்சி மற்றும் குரு பெயர்ச்சி போன்ற கிரகங்களோட பெயர்ச்சிகளுக்கு ஏற்ப பரிகாரங்கள் செய்யப்படும். மீன ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் ஏழரை சனியானது தொடங்குகிறது. எனவே சனி பகவானுக்கான பரிகாரங்களை நீங்கள் செய்வது ரொம்பவும் நல்லது. மேலுமே குரு பெயர்ச்சி பலன்களையும் கருத்தில் கொண்டு அதற்கேற்ப பரிகாரங்களை நீங்கள் செய்யலாம். மீன ராசிக்கு அதிர்ஷ்டம் தரும் பரிகாரங்களை மட்டும் நாம் செய்கிறது ரொம்பவும் சிறப்புங்க. அது மட்டும் இல்லாமல் சனி பெயர்ச்சி பரிகாரங்கள்னு பார்த்தா சனி பகவானுக்கு எள் தீபம் நீங்கள் ஏற்றலாம். அதே மாதிரி சனிக்கிழமைகளில் ஆஞ்சநேயர் வழிபடுவது ரொம்பவும் நல்லது. காகத்திற்கு உணவு வைக்கலாம். ஏழைகளுக்கு நீங்கள் அன்னதானமும் செய்யறதுனால உங்களுடைய தோஷங்கள் அனைத்துமே தீர்ந்து நீங்கள் எப்போதுமே மகிழ்ச்சியாக இருக்கலாம். குரு பெயர்ச்சி பரிகாரம் அப்படின்னு பார்த்தோமா, மேலுமே குரு பெயர்ச்சி பரிகாரங்க அப்படின்னு பார்த்தா வியாழக்கிழமைகளில் தட்சிணாமூர்த்தியை வழிபடுவது ரொம்பவும் நல்லது. குரு ஸ்தலங்களுக்கு நீங்கள் சென்று வரலாம். புத்தகங்களை நீங்கள் தானம் செய்கிறதுனாலையும் உங்களுக்கு குரு தோஷங்கள் அனைத்துமே நீங்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மீன ராசி அதிர்ஷ்ட சின்னமான கருப்பு நிறத்தை தவிர்க்கிறது ரொம்பவும் நல்லது. கருப்பு நிற ஆடைகளை அணிவதை முக்கியமாக நீங்கள் தவிர்க்க வேணும். அது மட்டும் இல்லாமல் அருகம்புல் மற்றும் தர்ப்பை க பயன்படுத்துவது ரொம்பவும் நல்லது. மீன ராசியில் பிறந்தவங்க தாய்மையின் உணர்வுகளை புண்படுத்தாமல் இருப்பது ரொம்பவும் நல்லது. தாயின் பேச்சை கேட்டு நீங்கள் நடப்பது ரொம்பவும் நல்லது. நிதி நிலைமை நன்றாக இருக்க இறை நம்பிக்கையுடன் செயல்படுவது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி முருகப்பெருமானை தொடர்ந்து நீங்கள் வழிபடுவது மீன ராசிக்கு எப்போதுமே சிறப்பான பலன்களை கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோவில் மீன ராசி நண்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவல்களை தந்திருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடைங்க. அதே மாதிரி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். ஜோதிட ரீதியான அனைத்து விதமான பிரச்சனைகளுக்குமே தீர்வு சொல்லப்படும். டிஸ்கிரிப்ஷனில் ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையம் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி தாராளமாக பேசி தெரிஞ்சுக்கலாங்க. அதே மாதிரி நீ வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நீங்கள் என்ன ராசி என்ன நட்சத்திரம் அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். அதே மாதிரி உங்களோட ஃப்ரெண்டு அல்லது ரிலேஷனுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. All views thank.